ஆக்கர், ஆக்கர், பழைய சாமான்கள் ஏதாவது இருக்கா? அம்மா, அண்ணே, பழைய சாமான்கள் ஏதாவது இருக்கா? பிளாஸ்டிக், தகரம், சிரட்டை, இதெல்லாம் இருந்தால் நல்ல விலைக்கு எடுக்கப்படும். பழைய பொருள் எது இருந்தாலும் எடுப்பியா? பழைய பொருளா? ஆ, நான் எடுத்துக்கிறேன். ரொம்ப பழசு, பரவாயில்லையா? ஒன்றுக்கும் உதவாது. எடுத்துக்கிறியா? இல்லை இல்லை, நான் எடுத்துக்கிறேன். ஒரு நிமிஷம் இரு. ரொம்ப பழைய பொருள், ஒன்றுக்கும் உதவாது. கூட்டு போறியா? ரொம்ப பழசா இருக்குண்ணே. அண்ணே, காசு ஒன்றும் வேணாம். பேரிச்சம்பழம் வேண்டாம், காசு வேண்டாம், கூட்டு போ. ஒன்றுக்கும் உதவாது, சுத்த வேஸ்ட்டு. சரி, வாம்மா போகலாம். வாம்மா போகலாம். அண்ணே, ஏ கிழவி, இங்க வா. என்னாச்சு? கூட்டு போய் ஒரு மணி நேரம் கூட ஆகல. அண்ணே, என்கிட்ட கொஞ்சம் காசு இருக்கு, பிடிங்கண்ணே. என்னுடைய கொஞ்சம் பழைய பொருள் இருக்குண்ணே, அது கொஞ்சம் நல்ல விலைக்கே போகும். இந்தாண்ணே, எடுத்துக்கங்கண்ணே. ஏன், என்னாச்சு? நீங்கள் என்ன சொன்னீங்க? இந்த பொருள் ஒன்றுக்குமே உபயோகப்படாது, ஒன்றும் செய்யாது. ஐயா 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 ஐயா, இந்த கிழவி வாயை திறந்தா மூடவே மாட்டேங்குது. எந்த நேரம் நொய்யு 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 நொய்யு. சாமி, கூட்டு போயிருங்க, நான் என் வேலையை விட்டுட்டேன்.